வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு ஆழமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்த கணிப்புகளும் தகவல்களும் எல்லாருடைய மனசுலையும் இடம் பெற்றுருச்சு. எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற அந்த மெசேஜ், வாய்ஸ் ரெக்கார்டு, கமெண்ட் செக்ஷனில் நான் பார்க்குறது எல்லாமே உண்மையிலுமே சொல்கிறேன், நான் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்கவே கிடையாது. எல்லா நாடுகளிலிருந்தும் ஐயா இதுவரை நாங்கள் பார்த்த ஜோதிடம் சார்ந்து மோட்டிவேஷன் சார்ந்த பதிவுகளிலே நீங்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்கள் லைஃப்பில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கனெக்ட் ஆயிடுச்சுங்க. ரொம்பவே எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ எல்லாருக்கும் நாங்கள் சஜஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி நிறையா நபர்கள் வாய்ஸ் ரெக்கார்டில் வாட்ஸ்அப்பில் நான் அனுப்பியிருக்கீங்க. இது எல்லாமே நான் அடுத்தடுத்த பதிவில் லைவாகவே அந்த வாய்ஸ் ரெக்கார்டெலாம் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், சரிங்களா? இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான பதிவு. ஐயா, நான் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். என்னென்னா, நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. ஆகையால் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் எப்படி கையில் பிடிக்க போகிறீங்க அப்படின்றது தான் இருக்குது உங்களுடைய எதிர்காலம். இந்த நிமிஷம் என்ன வந்து உங்களுக்கு சேருது, அதை பொறுத்து தான் அடுத்த நிமிடம் உங்களுக்கு வரக்கூடிய நல்லதும் கெட்டதும், சரிங்களா? இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு, நீங்கள் இந்த பதிவுக்குள்ளே வந்திருக்கீங்க, கேட்குறீங்கன்னாவே இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன். இறைவனுடைய அருள் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. எப்போவுமே பக்கத்தில் இறைவன் இருந்துக்கிட்டே இருக்காரு. நல்ல ஒரு வழிகளை உங்களுக்கு காட்ட தான் போகிறாரு. இன்றைக்கி கொடுக்கக்கூடிய சோதனைகளும் கஷ்டங்களும் நிச்சயமாக ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஏதோ சில விஷயங்கள் கடவுளும் இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு உணர்த்த வருகிறது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோம், எதனால் இந்த சூழ்நிலைக்கு வந்தோம், இனி நம்ம எப்படி இருக்கணும், என்னென்னலாம் நம்ம மாற்றிக்கணுன்ற இந்த சில வாழ்க்கை அனுபவத்தை கொடுப்பதற்காக கூட இந்த விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆகவே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கான அடுத்த கட்ட வாழ்க்கை முறையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மிக தெளிவாக எங்கேயும் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத சில கணிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடறேன். கந்திருஷ்டி சாம்பிராணி எல்லார் வீட்டிலையுமே வந்து இடம் பிடிச்சிருச்சு. எல்லா நாடுகளிலிருந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, வாங்கவும் ஆரம்பிச்சிட்டிங்க. தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயுமே எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலும் நம்மளுடைய கந்திருஷ்டி சாம்பிராணி. எவ்வளோ பேருக்கு இந்த கந்திருஷ்டி ப்ராப்ளம் இருந்திருக்கு பாருங்கள். வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறாங்க, அவங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு. ஐயா, நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம கடந்த சில வருடங்களாக நம்ம ஜாதகங்கள் பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த கண் திருஷ்டிகள், இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு சொன்னப்போ அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஆமாங்க, இன்னை வரைக்கும் நாங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. பட் ஆனால் வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நபர்கள், நம்ம இது வரைக்கும் ஜாதகத்தை பார்க்காத நபர்கள், புதிய நபர்கள், நம்ம பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள், மொதல் வாட்டி பார்க்குறவங்க கூட உடனே ஆர்டர் பண்ணுறாங்க.
ஆர்டர் பண்ணி வாங்கினது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போது நம்ம இதில் கொடுத்த அந்த மூலிகைகள் நல்ல பவர்ஃபுல்லான மூலிகைகள், இயற்கையான முறையில் அரைச்சி காய வச்சு அரைச்சி கொடுத்தது நல்லாவே ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா அந்த அதிர்வலைகளை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை தான் எதிர்பார்த்து நம்ம இதை தயார் பண்ணோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை நம்ம காய வச்சு அரைச்சி தான் தயார் பண்ணுறோம். அதனால் டைம் எடுத்துக்குது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் தயார் பண்ணவே முடியுது. அதனால் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். ஐயா, செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் ஏமாற்றங்களும் என்னென்ன அப்படின்னு, ஏமாற்றமும் இருக்குது, பலன்களும் இருக்குது. அதுதான் இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தின் நிலை பலமாக இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் என்பவர் அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய செய்யக்கூடிய முயற்சி வெற்றி அடைகிறதா இல்லையா அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பொறுத்தளவுக்கு முக்கிய பங்கு வகிப்பவர் செவ்வாய் பகவான். இவர் சரியான ஒரு இடத்துல இருந்துட்டாவே வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு நபராக அவங்க மாறுவாங்க. செவ்வாய் கிரகம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அந்த பெயர்ச்சி பலனுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய வாழ்க்கை முறையில் சில விஷயங்கள் நடக்கும். அது வெற்றியா தோல்வியா அப்படின்றது எல்லாமே செவ்வாய் பகவான் நிர்ணயிக்கிறார். ஒரு விஷயத்தை அடைவதற்கு பார்த்தீங்கன்னா தொழில், வேலை, திருமணம் எந்த விஷயமா இருந்தாலும் அதற்கு செவ்வாய் பகவானுடைய அமைப்பு ரொம்ப முக்கியம். அலுவலகத்தில் உயர் பதவி, உயர் அந்தஸ்து, ஆளுமை திறன் மற்றும் பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வு, இதுக்கு எல்லாமே உங்களுடைய ராசிப்படி உங்களுடைய ஜாதகப்படி செவ்வாய் பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றதையும் நம்ம கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஏழாம், அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பயிற்சி ஆகிறார். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை இருபத்தெட்டு வரைக்குமே இதற்கான தாக்கம் இருக்கும். இந்த கேந்திரஸ்தானத்தில் செவ்வாய் பயிற்சி ஆவதால் எண்ணற்ற வளர்ச்சிகளை ரிஷபராசிக்காரர்கள் காண்பீர்கள். கடந்த காலகட்டம் என்னங்க நடந்தது ஐயா? ரிஷபராசிக்காரர்களை பற்றி இப்போ நான் சொல்கிறேன், கரெக்டாக இல்லையான்றதை நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் ஆரம்பத்தில் உங்களுடைய எண்ணங்கள் மீது உங்களுடைய செயல்கள் மீது நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வச்சுருந்தீங்க. ஆனால் தற்போதைய காலகட்டம் என்ன நடந்தது தெரியுங்களா? உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா காலங்களும் நேரங்களும் நீங்கள் எடுத்த உழைப்பிற்கும் நீங்கள் கண்ட கனவுக்கும் நிறைய செலவு பண்ணிட்டீங்க, காலத்தையும் நேரத்தையும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்க ஒரு முப்பது வயதை நெருங்கினவங்க, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களாம் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். ஆரம்பத்தில் நீங்கள் போட்ட கணக்குகளுக்கு நீங்கள் போட்ட திட்டங்களுக்கு நிறைய உழைச்சிருப்பீங்க, அதுக்கான இடத்த தேடி போயிருப்பீங்க, அதற்கான நேரத்தை செலவிட்டிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு உங்களை சுற்றி இருந்தவங்களாம் வேகமாக அடுத்தடுத்த கட்ட போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஏதோ தாமதமாகி தடைகளை பார்த்து ஆரம்பிச்ச இடத்துல நின்றுட்டு இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு இருக்கும். இப்போது ரிஷபராசிக்காரர்களுடைய தற்போதைய மனநிலை இதுவாக தான் இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது உண்மைன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் வண்டி வாகனங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்போதைய காலகட்டத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்போ அல்லது கடந்த சில நாட்களுக்கு முன்போ ரிஷபராசிக்காரர்கள் வண்டி வாகனங்கள் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வாங்கியிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் உங்களுடைய வேலைக்கும் உங்களுடைய தொழிலுக்கும் உங்களுடைய சிந்தனைகளுக்கும் ஃப்ரீடம் எதிர்பார்க்குறீங்க. ஆமாங்க, ரிஷபராசிக்காரங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நீட்னஸாக அவங்களுடைய முயற்சிகளுக்கு சரியான ஒரு இடம் இருக்கணும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், அவங்களால மைண்டை ஒருநிலைப்படுத்தவே முடியாது. ரிஷபராசிக்காரங்க பாருங்கள், அவங்க மைண்டில் இருக்கக்கூடிய வேலை சம்பந்தமான தொழிலுக்கோ வேலைக்கோ போனால் மட்டும்தான் அவங்களால வேலையில் கவனத்தை செலுத்த முடியும். வேறு எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிங்கனாலும் ரிஷபராசிக்காரங்க மைண்டு அங்கே இருக்காது. ஆமாம், ரிஷபராசிக்காரருடைய மைண்டு ஒரு நிலையில் அங்கே இருக்காது. சரிங்களா? அதே போல் இவர்களுக்கு வாழ்க்கை முறையில் அந்த சுபயோக வாழ்க்கை வாழணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்குங்க. ஆமாவா இல்லையா? நீங்கள் ஒரு சில விஷயம் நான் சொல்கிறது உண்மைன்னா நீங்கள் ஒத்துக்கணும், நீங்கள் மாற்றி எதுவும் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர் ரிஷபராசிக்காரருடைய மனசில் சுபயோக வாழ்க்கை வாழணும், லக்ஸரி வாழ்க்கை வாழணும், ஆடம்பரமாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவானுடைய அமைப்பு அந்த மாதிரி. சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிபதி அப்படின்றப்ப சுக்கிர பகவான் யாரு? செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியவர், சுபயோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், பேர் புகழ் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு அதிபதியாக இருக்காரு அப்படின்னாவே உங்களுடைய எண்ணங்களும் அப்படிதான் இருக்கும். உயர்ந்த தரமாக தான் எதையுமே எதிர்பார்ப்பீங்க, பிராண்டடாக தான் உங்கள் கையில் இருக்குன்னு நினைப்பீங்க. ஆமாவா இல்லைங்களா? கரெக்டாக சொல்லுங்கள், உண்மை சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ரிஷபராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் பிராண்டாக தான் எதிர்பார்ப்பீங்க, லக்ஸரியாக தான் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இவ்வளோ எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் இருந்தாலும் கைகூடி வந்துருச்சாங்க அப்படின்னு கேட்டால் இன்னுமே தட்டு தடுமாறிட்டு தான் இருக்கீங்க. முழுமையாக கையில் கிடைக்கலைங்க. இப்போ ரிஷபராசிக்காரர்களில் கூட ஓரளவுக்கு நல்லபடியான வாழ்க்கையை அமைச்சிருக்கிறவங்க உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நினச்ச முழுமையான முன்னேற்றம் இது இல்லை. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். தற்போதைய காலகட்டம் நீங்கள் ஆரம்பத்தில் நினச்ச அந்த முழுமையான முன்னேற்றத்தை இன்னுமே கையில் பிடிக்கலிங்க. அதில் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் தான் தாண்டி இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான முன்னேற்ற முன்னேற்றத்தை முழுமையாக கையில் பிடிக்கணும்னா சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். ஆமாங்க, முருகன் திரும்பிய இடமெல்லாம் இனி முருகன் தெரிவார்.
எங்கெங்கே நீங்கள் போகிறீங்களோ அங்கெல்லாம் முருகனுடைய அந்த ஒரு சிம்டம் தெரியுங்க. சில ராசிக்காரர்களுக்கு நம்ம இதுக்கு முந்தைய முந்தைய பதிவுகள்லையும் சொல்லியிருந்தோம், உங்களுக்கு எல்லாம் இனி போகிற இடம் எல்லாம் முருகனுடைய சிம்டம் தெரியும் பாருங்கள், ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காட்சி அளிச்சுட்டே இருப்பார் அப்படின்னு. இது கமெண்ட் செக்ஷனில் அவ்வளோ கமெண்ட். ஐயா நீங்கள் சொன்ன பதிவை பார்த்துட்டு இருக்கும் போதே எங்கள் வீட்டு ஜன்னல் வழியாக நான் இப்போ அங்கே நின்று ஜன்னல் கிட்ட நின்று இந்த பதிவை நான் கேட்டுட்டு இருக்கும்போதே முன்னாடி ரோட்டில் ஒரு வண்டி போகுது, அதில் ஒரு பெரிய முருகன் படம் ஒட்டி அப்படியே நான் பார்க்குறேன், கரெக்டாக என்னை கிராஸ் பண்ணி போதுங்க, நீங்கள் சொல்கிறத பார்க்குறப்ப இங்கே நடந்துச்சு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. இன்னும் சில பேர் போட்டிருந்தாங்க, கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ கடந்த சில நாட்களாகவே எங்கே போனாலும் அங்கே ஏதோ ஒரு முருகனுடைய சிம்டம் தெரியுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதான் சொல்கிறேன், முருகனுடைய அருளால் இப்போ தான் நீங்கள் எழுந்து நிற்க போகிறீங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், முன்பு இருந்த காலத்தை விட இப்போ எவ்வளவோ பரவாயில்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள், ஏன்னா முன்பு பட்ட அத்தனை வேதனைகளிலும் சோதனைகளிலும் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணியிருப்பீங்க. யார் எதுக்காக பேசுகிறாங்க, என்ன தேவைன்னு நம்மக்கிட்ட வந்தாங்க, எதுக்காக நம்மளை பயன்படுத்திக்கிட்டாங்க, இனி அந்த இடத்துல நம்ம இருக்கணுமா இருக்கக்கூடாதா, இனி நமக்கான இடம் எது, இனி நமக்கான இடத்துக்கு போனாலும் நமக்கான விஷயத்தை எப்படி அமைச்சுக்கணும், யாருக்கிட்டெல்லாம் ஓப்பனாக பேசணும் அப்படின்ற எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட நேரம் நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கணும். வச்சிருந்தா அனலைஸ் பண்ணி வச்சுருந்தா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேற போகிறீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க, நான் இன்னுமே கஷ்டத்தில் தான் இருக்கேன், சோகத்தில் தான் இருக்கேன், கவலையில் தான் இருக்கேன்னா தயவு செஞ்சு அதை மாற்றிக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இந்த நேரம் காலம் உங்களுக்கான கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு, திரும்பவும் வாழ்க்கையில் இழந்ததை மீண்டும் கையில் பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதை அலட்சியப்படுத்தி விட்டுறாதீங்க, சரிங்களா? செவ்வாய் பயிற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு சார்ந்த, நிலம் சார்ந்த, வண்டி வாகனங்கள் சார்ந்த நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பதற்கான காலமாகவும் இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை ஃபார்முலா. இந்த ஒரு ஃபார்முலாவை நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும். உங்களுக்கான நேரம் வர்றப்ப டக்குன்னு மேலே வந்து நின்றுடணும். ஏன்னா நீங்கள் இந்த வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரம் போன்றவர்கள். ஆமாம், ரிஷபராசிக்காரர்கள் வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரம் போன்றவர்கள். எல்லாருமே உங்களை மேக்சிமம் விரும்புவாங்க. உங்களை வந்து உங்களை நீங்கள் உங்களை பார்த்தாவே கவரக்கூடிய அளவுக்கு நீங்கள் இருப்பீங்க. பேச்சாற்றல், ஒருத்தர்கிட்ட அனுசரித்து நடந்துக்கிறது, இவை எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் இருக்கிறனால தான் என்னமோ தெரியல, பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் அந்த பீப்புள் கனெக்டட், மனிதர்களுடைய கனெக்ஷன்லேயே அதிகமாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு கூட்டம்னாவே அங்கே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ரொம்ப கூச்ச சுபாவம் இருக்கும், விலகி விலகி போவாங்க, பேசுறதுக்கே அதிகமாக விலகுவாங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய அந்த நட்பு வட்டாரங்கள் மிக குறைவாக இருக்கும். பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய நட்பு வட்டாரங்கள் மிக குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட சில விஷயங்கள் எல்லாமே இவங்க வாழ்க்கையில் பெரும்பாலும் இருக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே போல் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கான அந்த சுக்கிர ஓரையில் சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமையாக பார்த்து சுக்கிர ஓரையில், சரிங்களா, சுக்கிர பகவானை வழிபாடு செய்யணும். மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், ஆடம்பர வாழ்க்கை அடையணும்னு நினைக்கிறவங்க சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவான் வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் காலை தினமும் எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு உங்கள் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சு முடிச்சுட்டு வழிபாடுகள்லாம் பண்ணிவிட்டு வேலையை ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காகத்திற்கு உணவு வச்சுருங்க. முடிஞ்சால் எறும்புகளுக்கும் குருவிகளுக்கும் தீனி போடுங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில், வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே வீட்டு பக்கத்தில் தெருவில் உள்ள நாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவுகளை தானமாக கொடுங்க. உணவு அளிங்க, நாய்களுக்கு உணவு கொடுங்க, சரிங்களா? இவை அனைத்தும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய்க்கிழமையாக பார்த்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று செவ்வரளி மாலை இட்டு அவருடைய பெயரில் அர்ச்சனை செய்து வர அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும். தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமாக வைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தால் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். நான் திரும்ப சொல்கிற, முருகனுடைய அருள் இந்த வாட்டி உங்களை வந்து சேரும். நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் நினச்ச அந்த முன்னேற்றத்தை அடைவீங்க. நான் பல பதிவுகளில் சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சில விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன். அது எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, ஃபாலோ பண்ணப்போ நல்ல மாற்றங்கள் வந்து. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். ஐயா, நீங்கள் உங்களுடைய மனசுக்கு உங்களுடைய எண்ணத்துக்கு நீங்கள் செழிப்பாக வாழ வேண்டிய நபர் தான். உங்களுக்கான திட்டங்கள் சில மிஸ் ஆயிருச்சு. நீங்கள் போட்ட திட்டங்கள் முழுமையாக நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலை கடந்த காலத்தில். ஆமாவா இல்லைங்களா? ஆமாம், நான் உண்மையை சொல்கிறேன். நீங்கள் போட்ட திட்டங்கள் வேலையாகட்டும் வாழ்க்கை முறையாகட்டும் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்கல. கொடுத்துருந்தா இந்நேரம் ரிஷபராசிக்காரங்க இருக்கக்கூடிய ரேஞ்சே வேறு, அது உங்களுக்கே தெரியும். பட் ஆனால் அது வந்து தடுமாற்றம் வந்துருச்சு, அதில் சில சொதப்பல் ஆயிருச்சு, சரிவுகள் வந்துருச்சுன்னு நீங்கள் மனசை விட்டு உக்காந்துட்டீங்கன்னா நீங்களே அதுக்கு வழிவிட்ட மாதிரி. அடுத்த நாற்பத்தைந்து நாட்கள் நாற்பத்தைந்து நாட்கள் ரிஷபராசிக்கு மிக முக்கியமான நாட்கள். கரெக்டாக உங்களுக்கான வழிமுறைகளை இந்த நேரத்துலேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது இந்த நாற்பத்தைந்து நாள் மட்டும் இல்லை, இனி நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிமுறைகளாக இருக்கணும். சரிங்களா? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல் இப்போ நான் சொல்கிறது எல்லாமே இது பொதுவான பலன்கள். ஐயா நம்ம பொதுவான பலன்கள் சொல்கிறதே இங்கே நிறைய பேர் நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே கனெக்ட் ஆகிடுச்சுங்க. இதுவே எங்களுக்கு சுயஜாதகத்தை பார்த்தா எப்படி வந்து பலன்கள் கிடைக்குமோ தெளிவாக சொல்லுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிற இந்த பொது பலன்களே எங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே கனெக்ட் ஆகிடுச்சுங்கன்னு எவ்வளவோ பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டீங்க, வாட்ஸ்அப்லேயே அனுப்பிட்டீங்க. ஏன்னா இப்போது இது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்கள் இந்த பதிவுகளை பார்க்குறீங்க. எல்லார் ஜாதகத்தையும் நம்மளால் பார்க்க முடியுமா? முடியாது. அதற்கான நேரமும் காலமும் இல்லை. இப்போ நம்மளுக்கே புதுசாக பார்க்குறவங்களுக்கே யாருக்குமே பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கனால மெசேஜ் பண்ணுறவங்களுக்குலாம் டைம் இல்லைங்கன்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் மனசே சங்கடமாக இருக்குது அப்படி சொல்கிறதுக்கு. அவங்க ஆவலாக சந்தோஷமாக ஏதோ வந்து கேட்குறாங்க, ஆனால் நம்மளால் அது கொடுக்க டைம் இல்லையே அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ நம்ம இன்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடிய இந்த பொதுவான கணிப்புகளாக இருந்தாலும் பெரும்பாலும் உங்கள் லைஃப்பில் மாற்றத்தை கொண்டு வந்துடும். நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும். ரிஷபராசிக்காரர்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுங்க. ஏன் உங்களுக்கு நான் தெளிவாக இதை நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஏன் சொல்கிறேன்னா, இந்த பதிவை பார்க்குறவங்க இதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க, பாக்கியசாலிங்க. ஏன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு பாயிண்ட் வந்து உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகும். இதை நீங்கள் அலட்சியமாக கேட்காதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் இதில் கவனத்தை செலுத்தி கேளுங்க. ரிஷபராசிக்காரங்க அதிக கற்பனை திறன் கொண்டவர்கள், செல்வ செழிப்போடு வாழணும்னு நினைக்கிறவங்க, ஆடம்பர வாழ்க்கையை விரும்புகிறவங்க, லக்ஸரி லைஃபோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிபதி, உங்களுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும் கண்டிப்பாக, நல்ல பிராண்டாக வாழணும்னு நினைக்கிறவங்க. ஆனால் அதற்கான திட்டங்களும் அதற்கான செயல்களும் உங்களுக்கு கைகூடி வந்துட்டாவே நீங்கள் நினச்ச அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். ஐயா இங்கே நீங்கள் நல்லபடியாக செல்வ செழிப்போடு வாழணும்னு நினைக்கிறதெல்லாம் எந்த தப்பும் இல்லை. அது எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஆசை தான். எந்த மனிதனுக்கு ஆசை இல்லாமல் இருக்குது? நல்லா சம்பாதிக்கணும், நம்ம குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் பண்ணணும், நமக்கான எதிர்காலத்தை உருவாக்கிக்கணும்னு எந்த மனிதர்களுக்கு மனிதனுக்கு அந்த ஆசை இருந்தால் தான் அவன் மனிதன். கண்டிப்பாக அந்த ஒரு ஆசை இருக்கணும். அந்த ஆசை தான் நமக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இது பேராசையாக தான் மாறக்கூடாது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் போட்ட திட்டங்கள் ஒருவேளை, ஏன் இதை நான் சொல்கிறேன்னா இது பொதுவான பலனுன்றனால நான் இதை சொல்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒருவேளை ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அமைப்புகள் சரியில்லை, கஷ்டப்படணும் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் அந்த கிரகநிலை மாற்றங்கள் கொடு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போ நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணும்போது உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அங்கே கைக்கு கிடைக்காம போகும், தள்ளி போகும், தடைகளை சந்திப்பேன். ஏன் இப்போ வரைக்கும் கூட ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ரிஷபராசிக்காரங்க நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில், தடைகளையும் தாமதத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் அந்த இடத்த அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அப்போ ரிஷபராசிக்காரங்க இது திரும்பவும் சொல்கிறேன், இது பொதுவான பலன். நீங்கள் இது எல்லாருமே பொதுவாக கேட்டுட்ருக்கீங்க அப்படின்றனால தான் இதை நான் சொல்கிறேன். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கணும். ஏன் உங்ககிட்ட இருக்கணும்னு நான் உங்களை குறிப்பாக சொல்கிறேன்னா, ஐயா நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் அந்தளவுக்கு உயர்வானவை. அது கையில் கிடைச்சிட்டா உங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய லைஃப் ஸ்டைலும் மாறும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலும் மாறும். ஆனால் அது கையில் கிடைக்காம தான் இன்றைக்கி கடன் பிரச்சனை, கையில் பணம் வர்றதும் வராமல் போயிடுறது, இந்த பக்கம் வந்தாலும் அந்த பக்கம் செலவு தயாராகிறது, மன மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இது எல்லாத்துலேயும் நீங்கள் இப்போ ஏன் தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான சில சக்திகளை நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். என்னங்க சக்தி அப்படின்னா, இதை நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு தேடி நல்லவைகள் உங்களை தேடி வரணும். அது அதிர்ஷ்டமாகட்டும், நல்ல நேரமாகட்டும், நல்ல மனிதர்களாகட்டும், நல்ல பொருளாகட்டும், நல்ல ட்ரெஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்களை தேடி வரணும். அப்போ நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும். பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும்னா என்னங்க பண்ணணும்? ஏன்னா இப்போ ஜாதகம் உங்களுக்கு இல்லை, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களோட ஒவ்வொருடைய சுய ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதை பார்த்தா தான் தெரியும். அப்படின்றப்ப பொதுவாக நம்மளுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரபஞ்சம். பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய ஜாதகங்கள் தேவையில்லை, நீங்கள் பிறந்த நேரம் தேவையில்லை, பிறந்த இடம் தேவையில்லை, ராசி நட்சத்திரம் இது எதுவுமே தேவையில்லை. உங்களுடைய எண்ணங்கள் தான் தேவை. நீங்கள் எதை நினைக்கிறீங்க? ஏன்னா பிரபஞ்சத்துக்கும் எண்ணங்கள் கனெக்ட் ஆகுதும், கனெக்ட் ஆகுது எண்ணத்தின் மூலமாக தான் பிரபஞ்சம் வந்து கனெக்ட் ஆகும். ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த உயர்ந்த எண்ணங்கள் இருக்குது. அப்போ இவ் ரெண்டுமே உங்களுக்கு அழகாக கனெக்ட் ஆகும். இதுதான் ஒரு ஃபார்முலா. எந்த காலகட்டமாக இருந்தாலும் முன்னேற்றத்திற்கான ஒரு ஃபார்முலா நீங்கள் வகுக்கணும். திரும்பவும் நான் சொல்கிறேன், இன்றைக்கி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எந்த சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில இருந்து நல்ல சூழ்நிலைக்கு மாறுறதுக்கான ஒரு ஃபார்முலா, அந்த ஃபார்முலா நீங்கள் உருவாக்கணும். இதை உருவாக்க தெரிந்தவன் எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளிவந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ரிஷபராசிக்காரங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகணும்னா என்னங்க பண்ணணும்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் ஆழ் மனதில் பதிய வைக்கணும். இது வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க கனவு காண்றீங்கன்னு நான் சொன்னேன். அப்போ அதை பற்றின சிந்தனைகள் உங்கள் மனசில் வந்திருக்கும், அதை பற்றின காட்சிகள் உங்கள் மனசில் வந்திருக்கும். பட் அது எல்லாமே கையில் கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காம கூட போயிருக்குங்க. ஆனால் இப்போ ஒரு சின்ன மாற்றத்தை நான் சொல்கிறேன், இதில் நீங்கள் கொண்டு வந்து பாருங்கள். என்னென்னா, ஐயா நீங்கள் எண்ணத்தில் எண்ணங்களை எண்ணுவதில் சிறப்பான நபர்கள் நான் சொன்னேன்னா, உயர்ந்த வாழ்க்கை வாழணுன்ற எண்ணம் இருக்குன்னு சொன்னேன்னா, லக்ஸரியாக வாழணும்னு நினைப்பீங்கன்னு சொன்னேன்னா, அப்போ அந்த எண்ணங்கள்லாம் உங்கள் ஆழ் மனதில் வர்றப்ப அந்த எண்ணத்திற்கான வைப்ரேஷனை நீங்கள் உருவாக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம்.
சும்மா நினச்சிட்டு சரி ஓகே நம்ம இந்த மாதிரி வாழ்ந்துட்டோம்னா போதும்பா அப்படின்னு நினச்சிட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை. அதற்கான அதிர்வலைகளை அங்கே உருவாக்கி விடணும். அதுதான் பிரபஞ்சத்தோட உங்களை கனெக்ட் பண்ணும். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்டுன்னு நினைக்கிறீங்க, சரிங்க நான் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் நல்ல ஒரு வீடு கட்டி நல்ல அதாவது நினைக்கக்கூடிய எண்ணங்கள் கூட நியாயமானவையாக இருக்கணும். அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ ரெண்டு வருஷத்தை நல்லபடியாக வீடு கட்டி நான் செல்வ செழிப்போட நல்லபடியாக எந்த குறையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அந்த எண்ணங்கள் உங்கள் ஆழ் மனதில் வருதுன்னா அதற்கான காட்சிகளை உங்கள் மனசில் உருவாக்கி அந்த காட்சிகளை உருவாக்கும் போதே அதற்கான மகிழ்ச்சியையும் பூரிப்பையும் உங்கள் உடம்பு முழுக்க நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணணும். ஆமாம், ஸ்ப்ளிட் பண்ணணும், அதை உணரணும், அந்த சந்தோஷம் வரணும். நீங்கள் அப்படியே உங்கள் உங்கள் மனசு, உங்கள் உடம்பு, உங்களுடைய பிரெயின் வரைக்கும் அந்த மகிழ்ச்சி போகணும். நல்லா சந்தோஷமாக அதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். இப்போ எப்படி உங்களுக்கு கடந்த காலத்தில் நடந்த சில சந்தோஷமான நிகழ்வுகளை இன்றைக்கி நினச்சி பார்த்தா எப்படி உங்களையே அறியாமல் ஒரு பூரிப்பு, உடம்பே எப்படி சிலுத்து போகிறது, அந்த மகிழ்ச்சியை வந்து நீங்கள் எப்படி உங்கள் முகமே காட்டும் அந்த மகிழ்ச்சியை, அப்படி தான் நாளைக்கு வர வேண்டிய நல்லதையும் இன்றே ஆழ்மனதில் கொண்டு வந்து உங்கள் முகம், மனம், உடல் அனைத்திலும் அந்த மகிழ்ச்சியை நீங்கள் வெளிப்படுத்தி அந்த அதிர்வலைகளை ஸ்ப்ளிட் பண்ணணும். இதை செய்யக்கூடிய நபர்கள் அந்த நல்ல நல்ல எண்ணங்களை விதைப்பதால் அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுடைய ஜாதக அமைப்பிலே சில கோரா கோளாறுகள், சில ப்ராப்ளமே இருந்தாலும் ஒரு மனிதனால் என்ன முயற்சி பண்ணி நம்ம நல்லதை உள்ளே கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நல்லதை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இதுக்கு தான் நான் சொல்கிற ஒவ்வொரு பதிவையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு பதிவிலும் உங்களுக்கான சில முக்கிய வழிமுறைகள் வரும். அது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திடுங்க, சரிங்களா? ஆகவே இந்த பதிவை பார்த்த நபர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். எப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு பிரகாசமான ஒரு ஒளி தெரியறத, தூரமாக ஒரு ஒளி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசில் இப்போ இருக்கும். அந்த தூரமான ஒளி உங்களை நோக்கி பக்கத்தில் வரப்போது, உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறப்போகுது. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். நல்லதை மட்டும் நினைங்க, நல்லதை மட்டும் எதிர்பாருங்க, நல்லது மட்டுமே வந்து சேரும், சரிங்களா? மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் யாருக்கு எந்த ராசிக்கு பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.